யார் கனி கொடுக்க முடியும்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யார் கனி கொடுக்க முடியும்? பரிசுத்தமானவர்கள் தான் கனி கொடுக்க முடியும். யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 3 வாசிக்கிறோம். ஏற்கனவே நான் கூறிய வார்த்தைகளால் நீங்கள் யாவரும் பரிசுத்தமாக இருக்கிறீர்கள். பரிசுத்தமாக இருக்கிறவர்கள், பரிசுத்தமாய் அழைக்கப்பட்டவர்கள், கடவுளால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் தான் கடவுள் விரும்புகிற கனிகளை கொடுக்க முடியும். இயேசுவோடு, இயேசுவின் வார்த்தையோடு இணைந்திருப்பவர்கள் தான் கனி கொடுக்க முடியும். என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்றார்ல, அப்போ அவன் யாரோடு இணைந்திருக்க வேண்டும்? இயேசுவோடு, இயேசுவின் வார்த்தையோடு இணைந்திருந்தால்தான் கனி கொடுக்க முடியும். சீடர்களாக இருந்தால்தான், ஆண்டவருடைய சீடர்களாக இருந்தால்தான் கனிகள் கொடுக்க முடியும். கனிகள் கொடுக்க முடியாத கழிக்கப்பட்ட கிளைகளாக இருக்கின்ற பொழுதுதான் நாம் கனி கொடுக்க முடியும். ஐயோ கழிக்கிறார்களே என்று துன்பத்தை கண்டு ஓடினோம்னு சொன்னால் கனி கொடுக்க முடியாது. அந்த கிளை வழி இருக்கும், அது கழிக்கப்படுகின்ற பொழுதுதான் அதிகமாக கனி கொடுக்குது. கழிக்கிறாங்களேன்னு சொல்லி அது தன்னை இழுத்து கொண்டு சொன்னால் கனி கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதமான சூழ்நிலை அந்த கிளைக்கு ஏற்படாது. இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, பரிசுத்தராய் இருப்போம். இயேசுவோடு, இயேசுவோடு வார்த்தையோடு இணைந்திருப்போம். ஆண்டவருடைய சீடர்களாய் இருப்போம். அவரை பின்தொடர்வோம். கழிக்கப்பட்ட கிளையாய் துன்பம் வருகின்ற பொழுது அதற்கு அர்ப்பணிப்போம். மிகுந்த கனி கொடுத்து ஆண்டுடைய திருநாமத்தை மகிமைப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.